Welcome to studio news தரக்கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் இருந்தாலுமே எண்பத்தி நாலு லட்சம் பேர் தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அது மேபி பப்ளிக்காக கூட இருந்துக்கலாம். அதிமுக தோல்விக்கு முக்கியமான காரணம் அமமுக. அமமுகன்றது பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து ஆரம்பித்த கட்சி. அது ஒரு சிஸ்டர் கட்சி, அதாவது துணை நிறுவனம் சொல்லுவாங்கல்ல, ஒரு நிறுவனம் இருக்கும், துணை நிறுவனம். ஸோ அதை சார்ந்த நிறுவனம். அதே மாதிரி தான் அதிமுக பார்த்தீங்கன்னா அம்மா கட்சி, அதாவது எம்ஜிஆர் கட்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அம்மாவை மையப்படுத்தி தான் வந்து அமமுகன்னு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கார் டிடிவி தினகரன். இந்த கட்சி எப்படி இருந்தாலும் வந்து திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. அப்படி வச்சாருன்னா டிடி தினகரனை காலி பண்ணி விட்டு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு கட்சியில் இணைஞ்சிருவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியோட மிகப்பெரிய லெவலில் ஒரு வெற்றி. ஸோ கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றி பெறாட்டியும் சட்டமன்ற தேர்தலில் இவங்கள வச்சு தான் அதிமுகவே பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அதிமுகவோட ஓட்டுக்கெல்லாம் பிரிக்கிறதே பார்த்தீங்கன்னா அமமுகவினர் தான். ஸோ அப்படி இருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியில் இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைக்கிறேன்னா அவர் புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பிரிச்சுட்டு இருக்காரு கட்சியை. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்க ஓட்டை வந்து பிரிச்சுட்டே இருப்பாரு. கட்சியையும் பார்த்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்களும் இங்கிட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுவுமே அம்மா கட்சி தான், நம்ம ஓட்டு போட்டுடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் குழப்பத்தில் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டேன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா நவாஸ்கனி ஜெயிக்கிறார். ஓபிஎஸ் தோல்வி தான், அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் யாராச்சும் ஓபிஎஸ் தோல்வி அடைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அதிமுகவில் யாராச்சும் சொன்னாங்களா? யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் வந்து சுயேட்சை சின்னத்தில் நின்று அவரோட தனி செல்வாக்கில் வந்து மூணு லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருந்தாரு. ஆனால் அங்கே அதிமுக படுதோல்வி, டெபாசிட் இழந்துருச்சு. ஸோ டெபாசிட் இழந்தனால பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண முடியாது. ஓபிஎஸ் தோல்வியை கூட பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வெளியே சொல்லவே முடியாத ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை தான் வந்து அதிமுகவில் இருக்க எடப்பாடி பழனிசாமி அணி இருக்காங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பாஜக பார்த்தீங்கன்னா இப்பன்னு இல்லை, எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக ஒன்றிணைக்க வாய்ப்பு விட மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் புழிச்சலாக இருக்க மட்டும்தான் ஆசை. அதிமுக எக்கேடு நாசமாக போனாலும் பரவாயில்ல. அதனால தான் வந்து கே பி முனுசாமி வந்து என்றைக்குமே நாங்கள் சசிகலா ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டோம். ஒருவேளை எல்லாருமே இணைஞ்சாலுமே அந்த அதிகார போட்டிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சண்டை இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை, ஒற்றை தலைமை கீழே பார்த்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. செல்வாக்கான நபர்களில் யாருமே தைரியமாக பேசக்கூடிய நபர்களில் சசிகலா கூட பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை வந்து அனுபவிச்சுட்டு வெளியே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஜேபியை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிறையில் திருப்பி தூக்கி ஒடிச்சுல வச்சிருவாங்களான்ற ஒரு பயம். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து இப்போ ஆட்சியில் நீடி நீடிச்சிட்டு இருக்காங்க. டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. பிஜேபி எதிர்த்தா திருப்பி நம்மளை இந்த இரட்டை இலை வழக்கில் தூக்கி உள்ளே வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணி வழக்கு தூசி தட்டி எடுப்பாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லியோட தொடர்பில் இருக்கும்போதே டிடி தினகரனுக்கு ஏகப்பட்ட நெருக்கடி கொடுத்தார். எதனால கொடுத்தாரு? இவர் தான் வந்து அமமுக கட்சியை வந்து ஆரம்பிச்சு ஓட்டுகளை பிரிச்சுட்டு இருக்கான்னு தெளிவாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அந்நிய செலாவணி வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா மையப்படுத்தி அவர் வந்து திவால் ஆனவர்னு சொல்லிட்டு அறிவிச்சு அவர் என்றைக்குமே தேர்தலை நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாக்க எடப்பாடி பழனிசாமி முயன்றாரு. பட் அது மிகப்பெரிய தோல்வி தான் முடிஞ்சு. ஏன்னா வந்து இப்போ டிடிவி தினகரன் வந்து அந்நிய செலாவணி வழக்கில் வந்து ஈடுபட்டிருந்தாலுமே, அவர் மேலே ஏதாச்சும் வழக்கு இருந்திருந்தாலுமே, பணம் ஏதாச்சும் கட்டுற ஒரு சூழ்நிலை வந்தாலுமே, அது பணம் இல்லை அப்போதான் திவாலானவர், அவர்கிட்ட சொத்துக்கள் இல்லை, பறிமுதல் பண்ண ஜப்தி பண்ண எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் இல்லைன்னா அவர் திவாலானவர்னு சொல்லிட்டு அறிவிக்கலாம். ஸோ அவர்கிட்ட தான் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது, ஸோ அதை ஜப்தி பண்ணலாம். ஸோ அதை விட்டுட்டு வந்து திவாலானவர்னு சொல்லிட்டு டைரெக்டாக அறிவிக்க சொன்னால் எப்படி முடியும்? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ண நினச்சாரு, பட் அது ஃபெயிலியரில் முடிச்சு இப்போ எம்பி எலெக்ஷன் நின்று தேனியில் நின்று தோத்துட்டார். ஸோ அது ஒரு பக்கம். இப்போ ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அதிமுகவுக்கு அடுத்தடுத்து பேர் அடிதான் உழுன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாக யோசிச்சு கூட பார்க்க முடியாது ஆட்சியை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்த பார்த்தீங்கன்னா பிஜேபி வருது. நாம் தமிழர் கட்சி நல்லா நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. அவங்களோட சின்னம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கரும்பு சின்னம், அது எடுத்துட்டு டார்ச் லைட் சின்னம் கொடுத்தாங்க. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் கூடியிருக்கு, அது தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி வந்து பிஜேபி மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லா இடத்துலையும் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி சிந்திச்சு பார்க்கணும். ஒன்றிணைந்த அதிமுக இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக நீடிச்சு நிற்கவே முடியாது. இந்த இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னா அது இடைத்தேர்தல் வருது ஜூலை பத்தாம் தேதி. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு வேட்பாளர் அதிமுக சார்பில் நிற்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே திமுக தான் திருப்பியும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்றிணையணும், ஒன்று இணையவே இல்லை. ஏற்கனவே பாஜகவில் உட்கட்சி பூசல், அது யார் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக வந்து அடுத்த தலைவராக வர்ற மாதிரி வந்து ஒரு பூசல் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் நீடிப்பாருன்ற மாதிரி. அதே மாதிரி அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உட்கட்சி பூசல் இருக்குது. வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டை. இதில் நல்லா பார்க்கணும். பாஜகவில் பார்த்தீங்கன்னா நிறைய அதிமுக ஆதரவாளர் இருக்காங்க. அந்த கட்சியில் இருந்தாலும் அதிமுக கூட்டணி வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பாஜகவினர் நிறைய ஆதரவாளர் இயங்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு வேலுமணி வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு ஆசை. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி தனித்து ஒரு முடிவு எடுத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா தூசி தட்டி விட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்போ வந்து அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல ஜெயிச்சிருந்தாலுமே பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பார். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் பொசிஷனில் இருக்காங்க, ஆளுங்கட்சியாக வேற இருக்காங்க. ஆளுங்கட்சி திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சாந்தப்படுத்தியிருப்பார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெல்லியிலே மோடியே பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலை, சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் அவங்களோட ஆதரவோட தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. தனி பெரும்பான்மை பாஜகக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டூ செவன்ட்டி டூ மேலே போகவே இல்லை சீட்டு. ஸோ கம்மியாக வந்தனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருந்தாலுமே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டார். ஆனால் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் பார்த்தீங்கன்னா மோடி ஒரு கைக்குள்ள ஹோல்டில் தான் வச்சிருப்பாரு, ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்தீங்கன்னா ஹோல்டில் தான் வச்சிருப்பான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வேற இல்லை, அவர் எதிர்கட்சியாக தான் இருக்காரு. அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த டெண்டர் முறைகேடு, அதே மாதிரி ஒரு ஈடி வழக்கும் இருக்குது அவர் மேலேயும் அவர் பையன் மேலேயும். இந்த ரூபா நோட்டில் மாத்துறது அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மெயினாகவே இருக்குது. இன்னொரு சில வழக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னா, இப்போ ஓபிஎஸோட மகன் ஓபி ரவீந்திரநாத் எம்பியை ஜெயிச்சார் பார்த்தீங்களா, அந்த அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த சொத்து விவரத்தை வந்து தவறாக காமிச்சிட்டாரு. அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஸோ அவரை தகுதி நீக்கம் பண்ணணும், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அவர் தகுதி நீக்கம் பண்ணாங்க. அது ஓ எம்பியா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சார் செல்லான்னு சொல்லிட்டு அவர் மேல் மேல்முறையீடு பண்ணார். அவர் பார்த்தீங்கன்னா எம்பியோட எம்பி வைக்கிற பதவி அஞ்சு காலம் முடிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு நெருக்கடியை உண்டாச்சு. பட் சமாளித்து ஓரளவு ஸ்டடி ஆகி அவர் இப்போ எம் எக்ஸ் எம்பியாக கூட பார்த்தீங்கன்னா அவர் பேரில் இருக்குது. ஸோ காலம் கடந்து போய் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா இந்த பிரமாண பத்திரத்தில் வழக்கில் சிக்கினார்னா எதிர்கட்சி தலைவர் பதவி போயிடும், காலி ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இனி தேர்தலை நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஏன்னா அந்த அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்துக்கலாம், அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு வழக்கு அதெல்லாம் நெருக்கடி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய தன்னோட உறவினர்கள் தொழில் பண்ணக்கூடாதான் கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்போத்தட்டிக்கல் கொஸ்டின்லாம் கிடையாது. தெளிவாக பார்த்தீங்கன்னா உலக வங்கி க கடன் கொடுக்கும்போது ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ சொந்தக்காரங்களுக்காக பார்த்தீங்கன்னா டெண்டர் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அது மீறியும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடு கொடுக்குற ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் பேர் அப்பப்போ அடிபட்டாலுமே தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீக்காக இருக்காங்க. ஒருவேளை ஒன்றிணைற சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த அஸ்திரத்தை பார்த்தீங்கன்னா திமுக எடுக்குன்றாங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீக்காக இருக்கான தான் வந்து திமுக ஜெயிச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா வந்து திமுக பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. அதே மாதிரி வந்து பாஜகவோட கூட்டணி வச்சனால தான் திமுக ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயமே என்ன பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா திமுக உளுந்து தான். ஸோ திமுகக்கு அந்த ஓக்க வாக்குகள் பார்த்தீங்கன்னா உழுகலைன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முந்தைய அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு கணிசமாக உழுகும். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அது வாய்ப்பே இல்லாமல் போச்சு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லியை வந்து விமர்சித்து பேசியிருந்தா ஒரு வேளை பார்த்தீங்கன்னா மக்கள் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஏற்கனவே உடஞ்சிருக்க ஒரு சூழ்நிலை, அமமுகன்ற ஒரு கட்சி, இப்போ ஓபிஎஸ் தனியாக ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக அவங்களோட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க ஒரு சூழ்நிலை வரும்.
டிடி தினகரனும் ஓபிஎஸ்ஸும் வச்சு கூட்டணி வச்சா மட்டும்தான் அதிமுக ஓட்டுகள் அதிமுகவுக்கு வரும், இல்லைன்னா அது வாய்ப்பே இல்லைன்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சசிகலா அமைதியாக இருக்காங்க. சசிகலாவோட இப்போ டிடிவி தினகரன் அதிக செல்வாக்காயிருச்சு. சசிகலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி ஒரு படிவம் வந்து கொடுத்துருந்தாங்க எல்லாருக்குமே தொண்டர்களுக்கு. திரும்பி ஏதாச்சும் வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது திரும்பி நம்மளுக்கு வந்து தொண்டர்கள் படிவம் அனுப்புவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஒரு படிவம் கூட வரல. அதனால பார்த்தீங்கன்னா சசிகலாவும் அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் தோத்துருக்காரு, டிடிவி தினகரன் தோத்துருக்காரு. ஸோ இந்த இந்த வருஷம் நம்மளும் வந்துடக்கூடாதுன்னு சொல்ல கவனமாக இருக்காங்க. சசிகலா வந்து அடுத்த ஸ்டெப் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிட்டு நம்ம கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அஸ்திரம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.